நல்லவர்க்கு சோதனைதான் வாழ்வின் பாடமா, தொடாது என்று சொன்ன நாயகி. வழக்கமாக எல்லார்ட்டையும் வந்து உறுதிப்படுத்துங்கன்னு சொல்லி கேட்குறது, அக்காட்ட அதை கேட்காம மறந்து வந்துட்டோம். பிறகு என்ன இப்போ அப்படி இல்லை, சிலர் வந்து சொல்லுவீங்க என்ன எல்லார்ட்ட நோக்கமும் என்ன அப்படின்னு சொன்னால்
அதுதான் எனக்கு தந்து 2 கிழமைக்கு ஒருக்கா 2000 ரூபா தருவா. கிழமைக்கு ஒருக்கா தான் சம்பளம் தருவா. 400 ரூபா படி 5 நாளுக்கும் சேர்த்து தருவா. அந்த அவர் மேலாந்தோடியா நான் கூலி வேலை செய்தால் அந்த பிள்ளைகளை வளர்த்துட்டு இருக்கிறேன்.
அவே இதில் எங்கே நெருப்பு வச்சவரால்?
இந்த
நிம்மதி என்ன விலை சொன்னால் வாங்குவேன் இந்த பூமியிலே, நான் சொன்னதை நம்பவில்லை அடியே அது ஏன் என் பூங்குயிலே. ஊரார் சொல்லிவிட்டால் அதில் நியாயம் தவறாகும், நீயே சொல்லிவிட்டாய் நான் அறியேன் ஒரு பாவம். என்னுயிரே என்னுயிரே என்னுயிரே, நிம்மதி என்ன விலை சொன்னால் வாங்குவேன் இந்த பூமியிலே. தாய்க்கு பின்னாலே தாரம் என்றால் அதன் பொருள் என்ன? தலைவிதி என்பது மனைவி என்றால் என் முடிவென்ன? தாய்க்கு பின்னாலே தாரம் என்றால் அதன் பொருள் என்ன? தலைவிதி என்பது மனைவி என்றால் என் முடிவென்ன? மனதினிலே இடி விழுந்தால் அதை நான் தாங்குவேன், மறுபடியும் மனைவியை நான் எங்கே வாங்குவேன்? வெள்ளமில்லா ஆற்றினிலே நீந்தும் ஓடமா, நல்லவர்க்கு சோதனைதான் வாழ்வின் பாடமா, தொடாது என்று சொன்ன நாயகி. ரைட்டா முடிஞ்சுது. எல்லாருக்குமே வணக்கத்தை, அன்பு வணக்கத்தை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். வழக்கமாக பாட்டு பாடி தான் ஆரம்பிக்கிறது. சரி, இடையில நிப்பாட்டி இருந்தால் இப்போ அதை ஒரு நம்மட பாட்டு பாடுற திறனும் வளர்ந்தும் எதிர்காலத்தில் பெரிய சிங்கர் ஆகிடலாம், மேடக்கூச்சங்கலையும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ இன்றைய தினம் யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து பார்த்துருவோம். புவனா சிவா, புவனா சிவா என்று சொல்லக்கூடியவா வந்து கனடாவில் இருந்து ஒரு தொகை பணத்தை வந்து என்னட்ட வந்து தந்திருந்தா, இங்கே உள்ள மக்கள் உண்மையிலேயே தேவையுடைய மக்களுக்கு வந்து கொடுங்க, அதுவும் எங்களோட மாவட்டத்துக்குள்ளே உள்ள வன்னி மாவட்டத்துக்குள்ளே உள்ள உறவுகளுக்கு உதவி செய்ய விரும்புவதாக புவனா சிவான்னு சொல்லக்கூடிய அக்கா வந்து என்னூடாக தொடர்பு கொண்டு ஒரு தொகை பணத்தை வந்து வழங்கியிருந்தால் ஏற்கனவே ஒரு உதவியை வந்து வழங்கியிருக்கிறேன். அடுத்தது ஒரு அக்கா வந்து தொடர்ச்சியாக ஒரு 6 மாத காலப்பகுதியாக என்னட்ட வந்து உதவி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்போ அவார்டை நிலப்பாட்டை தான் தெரிஞ்சு கொண்டு அவாக்கு வந்து உதவியை வந்து வழங்க போகிறோம்.
கனடாவில் இருந்து புவனா சிவான்னு சொல்லக்கூடியவா, வாழ்விடம் கரவெட்டி மத்தோனி வடமராட்சி, கரவெட்டி மத்தோனி வடமராட்சியை வந்து சொந்த இடமாக கொண்டவா. தற்போது வந்து கனடாவில் வந்து வசிச்சு வர அவாட உதவியை தான் வழங்க போகிறோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் தந்து கொண்டிருக்கிற ஆதரவு தான் இந்த உதவிகள் எல்லாம். வாங்க உதவியை வந்து வழங்கலாம். ஓ அக்கா வணக்கம்.
வணக்கம் அண்ணே.
வணக்கம். உங்களோட பேர்?
சிவகுமார் ஜெயரஞ்சினி.
சிவகுமாரி ஜெயரஞ்சினி.
ஜெயரஞ்சினி. சிவகுமார் ஜெயரஞ்சினி.
சிவகுமார் ஜெயரஞ்சினி.
ஜெயரஞ்சினி.
இந்த முகவரி உழவனூர் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறோம்.
உழவனூர்.
உழவனூர் என்று சொல்லக்கூடிய இடம். சொல்லுங்கக்கா, நீங்களும் யார் யார் இருக்கிறது?
நானும் இரண்டு பெண் பிள்ளைகளும் எனக்கு ஹஸ்பண்டும் இருக்கிறோம்.
உங்களோட கணவர்.
ஓ, கணவர் எந்த இதுவும் இல்லை, ஆள் ஊனமுற்ற இதெல்லாம் இருக்கு.
கணவர் என்ன செய்கிறார்?
சைக்காட்ரி பேசர்.
என்ன நடந்தது அவருக்கு?
அவருக்கு இந்த சின்ன வயதிலேருந்தே அவனுக்கு சைக்காட்ரி மாதிரி அந்த மனநோய் ஆளியானது அவை அதை கண்டுகொள்ளாமல் இப்போ இந்த திருமணம் செய்த தான் நான் கிளினிக் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஆள் கொஞ்சம் சரியான கடுமையான நிலைமையிலேருந்து இப்போ அவரோட அம்மாட்ட அனுப்பிட்டேன்.
அம்மா அங்கே இருக்கிறா?
வவுனியாவில் இருக்கிறார்.
இப்போ அம்மாவோட போய் இருக்கிறாரோ? ஏன் நீங்கள் அம்மாட்ட அனுப்பினீங்க?
ஓ, அப்பா அம்மா அவர் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் சீரியஸாக கொஞ்சம் வீட்டை குழப்படி விட வலிக்கிட்டார். வீட்டை நான் சிறிய தோட்டமெல்லாம் செய்து நான் நெருப்பெல்லாம் வச்சு ஓ அரை ஏக்கர் வரும்.
தோட்டத்துக்கு நெருப்பு வச்சுட்டார். இது எவ்வளோ காணி இருக்குது உங்களுக்கு? இது அரை ஏக்கர் காணி. அக்கா வந்து நீண்ட காலமாக உதவியை வந்து கேட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ எவ்வளோ நாள் வரும்? 3 மாதத்துக்கு முதல் 6 மாதம் வரும் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
3 மாதம் 6 மாதம் வரும் நான் உங்கள்கிட்ட வந்து.
ஓ, 6 மாதமாக கேட்டுக்கொண்டிருக்கிறா உதவி உதவின்னு சொல்லி. இப்போ நானும் வந்து ஒரு கட்டம் கட்டமாக தான் ஒரு தடவை வந்து பார்த்து உதவி செய்கிறேன். இது எவ்வளோ காணி இருக்குது உங்களுக்கு?
எனக்கு இங்கே இதில் தொங்கல் ஒன்று இருக்கு. அரை ஏக்கர் அப்படியம்மா பிரித்து தந்தோம்.
அங்கே முன்னுக்கு இருக்கிறது அம்மாக்கள்.
முன்னுக்கு இருக்க அம்மாக்கள் இதில் இந்த குறுக்க இந்த தூண் போட்டதுலேருந்து இஞ்சால எங்களுக்கு அப்படியே ஆ
அந்த தூண் போட்டதுலேருந்து பின்பக்கத்துக்கு உங்களோட வீட்டு திட்டம் வந்து இடையில நிற்கிது அப்படியா?
இடையில நிற்கும்.
ஓ, இதில் வந்து பார்த்தா வீட்டு திட்டம் வந்து இடையில வந்து நிற்கிது. எந்த எந்த தோட்டத்துக்கு உங்களோட கணவர் நெருப்பு வச்சவர்?
இந்த
உங்கள் பாப்போம். இதெல்லாம் நீங்கள் தான் செய்கிறீங்களா?
இதெல்லாம் நான் தான் சிறு தோட்டமாக செய்து இதுகளில் இருந்தால் பயன்பெற்று இருக்கிறேன்.
பிரதானமாக பள்ளிக்கூடத்தில் சமையல் செய்கிறீங்க.
ஓ, சமையல் செய்கிறேன் நான்.
பள்ளிக்கூடத்தில் அதில் எவ்வளவு உங்களுக்கு சம்பளம் வருது?
அதில் 400 ரூபா தரீங்க.
ஒரு நாளைக்கு 400 ரூபா.
ஒரு நாளைக்கு 400 ரூபா.
ஆ
மாதம் 800 ரூபா வருது. லீவு நாட்கள் எல்லாம் குறை பார்த்து 800 ரூபா 8000 ரூபா வரும்.
8000 ரூபா வரும்.
ஓ,
இதுக்கு தண்ணி எங்கே இருந்து வர்றது?
இது நான் அம்மாட்ட கரண்ட் வேண்டி தொட்டிலே அடித்து. ஓ ஓ கிணறு எங்கள்கிட்ட இருக்குது.
அம்மா அவையில கிணத்துலேருந்து தான் வர்றது. அதை தொட்டியில் அடித்து உங்கள்கிட்ட கரண்ட் பிரச்சனை.
கரண்ட் பிரச்சனை இல்லைன்னா வீட்டை வயர் எடுத்து இஞ்சால
ஏன் கரண்ட் என்ன எடுக்கலையோ நீங்கள் கரண்ட்?
கரண்ட்டுக்கு நான் எத்தனை முறை மேய்ச்சி என்னோட கரண்ட் எடுக்கிற வசதி என்னட்ட இல்லை. அவர் மேலாந்தோடையாக நான் கூலி வேலைகள் செய்தால் அந்த பிள்ளைகளை வளர்த்துட்டு இருக்கிறேன்.
இதில் எங்கே நெருப்பு வச்சவரால்?
இந்தா இதுதான் என்ன. அப்போ சரியான குழப்பம் செய்து இரவு 10 மணிக்கு வச்சோடனே நான் டக்குன்னு தண்ணி ஊற்றி அணைச்சிட்டேன்.
ஏது இரவு 10 மணிக்கு என்ன தோட்டம் வண்டி கிடக்குன்னு சொல்லி வச்சாரா இல்லை சும்மா தண்டை பாட்டுக்கு வந்து வச்சு
ஓ இல்லை, அப்படி இல்லை. அந்த நான் இதுக்குள்ளேயே டைம் செலவழிக்கிற வேண்டும், அந்த தன்னை பராமரிக்கிற இல்லையாடா அந்த அப்படி ஒரு இது கோபம் வந்துட்டு வருத்தம் வந்தோன்னே பல மாதிரியும் யோசிப்பேன்.
கோவம் வந்துட்டுது? ஆ
அப்போ நான் சின்ன பயிர்கள் கொடிகளை போட்டு தான் நான் எங்கள் வீட்டு தேவைக்கு ஒரு சாம்பார் தேவைக்கு உதவும் தான் ரெண்டு கறியை போட்டு அப்படித்தான் நான் இதுன்றேன்.
ஆ இதெல்லாம் கனகாலமாக செய்கிறீங்களா?
இது நான் தொடர்ச்சியாக பயிர் பின்னுக்கு மரவழியெல்லாம் போனால் பின்னுக்கு அந்த மாடுகள் வந்து எல்லாம் கூட வேலியல் சீரில்லை இல்லை.
அங்கே பின்னுக்கும் செய்திருக்கிறீங்களோ? ஆ ஆ ஆ
அப்போ மாடு குழப்பம் செய்யாமல் நான் அதை குறிப்பிட்ட அளவுக்குள்ள செய்துட்டு இருக்கிறேன்.
இந்த வாழையெல்லாம் வாழையெல்லாம் உங்களோட தான்,
அங்கால மரவழியெல்லாம் போட்டிருக்கிறேன். ஓ எல்லாம் அவங்க தொங்கல் மட்டும் உங்களுக்கு தான் காணி முருங்கெல்லாம் போட்டு காய்க்குது.
உங்களோட தான்.
எங்களை தொடர்ச்சியாக தண்ணி இறைக்க வசதி இல்லை. கொஞ்சம் அதை
இந்த பேக் எங்கே எடுக்கிறது?
இது வந்து எனக்கு வேர்ல்டு விஷனால் உதவி செய்தது.
கடையில் நாங்கள் இது வேண்டலாமோ?
வேண்டலாம் ஒரு 50 வேணும், 50 ரூபா படி கொடுக்கணும் ஒரு பேக்.
ஒரு பேக் எந்த கடையில் எடுக்கலாம்? இந்த மண் எங்கே இருந்து எடுக்கிற நீங்கள்?
கடையாண்டு மண் நாங்கள் கூட்டேறு தயாரித்தது.
என்னன்றது?
சாணி, மற்ற காஞ்ச சருகுகள்,
சாணி, காஞ்ச சருகு,
பச்சையில் பச்சை சாணி, அது படிப்படியாக போடணும். முதல்ல நாங்கள் காஞ்ச சருகை போட்டுட்டு அது பிறகு ஓ எனக்கு கிளாஸ் இந்த வேல்விஷனால் கிளாஸ் எடுத்து அதில் பின்பற்றி அதை நான் தொடர்ந்து செய்துட்டே இருக்கிறேன்.
அது எங்கே உங்களுக்கு சொல்லித்தரப்பட்டதோ இல்லை? எப்படி சக்ஸஸாக இருக்குதா?
ஓ எனக்கு பயன் இருந்தால் தக்காளி எல்லாம் இப்போ இன்றைக்கும் ஒரு 1/4 கிலோ அளவில் தக்காளி பழம் வாங்கி தான் சமைச்சேன் நான்.
கறிக்கு எடுத்த நீங்கள் உங்களோட கறி தேவையில பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தோட்டத்தை வந்து அப்போ தண்ணி இல்லாததாலையோ வாடி போயிருக்கு.
இருக்கும். தண்ணி இல்லை எல்லாம் இருக்குது. இப்போ நான் இனி பின்னேரம் தான் எல்லாருக்கும் தண்ணி அள்ளி இறைக்கணும்.
கொஞ்சம் கீத்தானே என்ன? ஓ அக்கா வந்து ஒரு முயற்சியாளர் தான் உண்மையிலேயே. வந்து நான் வந்து நடுக சொல்கிறவா வந்து பாருங்க, வந்து எனக்கு ஒரு உதவி ஒன்று செய்யுங்கன்னு சொல்லி, ஆனால் வர்றதில்லை. அப்போ நான் வந்து என்ன யோசிச்சேன், இப்போ கணவர் இருக்கிறார், ஓகே 2 பிள்ளைகள் அவையில பார்த்து கொள்ளுவேன் தானேன்னு சொல்லி தான் பார்க்குறது.
அதுதான் இப்போ நான் இப்போ கொஞ்ச நாளைக்கு ஆள்குள்ளா படிச்சா போல் அவையோட அம்மாவோடையே கொஞ்சம் காலத்துக்கு இருக்கணுமெண்டு அப்படி அனுப்பிட்டேன். ஏன்னா பிள்ளைகள் எல்லாம் பிள்ளைகள் வளர வளர நாங்கள் அவர் வந்து குழப்படி செய்கிறத பிள்ளைகள் விரும்பாததானே.
முதலே நீங்கள் எனக்கு சொன்னீங்களோ இப்படி பிரச்சனை அவருக்கு மனநல பிரச்சனை இருக்குண்டு,
ஓ நான் அக்காவோட எல்லாம் வந்து தெளிவாக கதைச்சேன் மயூரி அக்காவோட.
எப்படி எப்படி பிரச்சனை இருக்குன்னு?
ஓ கொப்பி எல்லாம் கொப்பி இருக்குது, கொப்பியும் எடுத்து இப்போ நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன்னா காண்பிக்கிறேன்.
இல்லை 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 தேவையில்லை.
சரியான ஒரு கஷ்டமான மேல எனக்கு ஒரு டீச்சர் ஒரு ஆள் தான் இந்த வீட்டையும் உதவி செய்தவா. ஒரு வெளிநாட்டுக்காரரோட கதைச்சு இந்த வீட்டை தற்காலிகம் முதல் சின்ன ஒரு கொட்டில் அதில் முன்னுக்கு இருந்தேன் நான்.
நீங்கள்
என் நிலைமையை வந்து பார்த்துட்டு இந்த வீட்டை செய்தவ.
எவ்வளோ செலவழித்து செய்து தந்தது?
இப்போ இவ இதுக்கு ஒரு 3 முடிஞ்சுன்னு சொல்லி சொன்னவ.
3 லட்சம் ரூபாயில் இது ஒரு வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளால் தான் இது செய்து தந்தது.
இது செய்து தந்ததோ வசந்தி டீச்சராக முன்னிண்டு தானாவே முன் வந்து இந்த நிலைமையை கண்டு கதைச்சு தானே எல்லாம் செய்து தந்தவா.
ஆ ஆ தூணை போட்டு கல்லை வச்சு செய்திருக்கேன்.
ஓ, கல்லை வச்சு செய்து தந்தது. இப்போ இது இவ்வளோ செய்து தந்திருக்கிறேன்.
ஆ
இனி எங்களுக்கு உள்ளு கதவு அளவுகள்னா நான் பெருசாக அருகேண்டு இல்லை. நான் ராவில அம்மா உள்ளாம போய் படுக்கிறேன், அவரும் இல்லாதபடியா.
ஆ ஆ
அப்படின்னா கதவு பிரச்சனை. இந்த முன்னுக்கு இதுகளெல்லாம் பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளை வச்சாண்டு இருக்கையில் அது அப்படி ஒரு பிரச்சனையில இருக்கிறேன்.
என்னது விளங்கல?
பூச்சிக்குட்டியா
பூச்சிக்குட்டியா? அப்போ கோழி எத்தனை கோழி வளர்க்குறீங்க?
கோழி பெரிய கோழியில் 5 கோழி வச்சிருக்கிறேன். சின்ன கோழியில் இப்போ ஒரு 5 கோழி அடை வச்சால ஒரு 5 குஞ்சு நிற்கிது இந்த அதில்.
ஆ ஆ ஆ கோழி அடை கட்டி தான் வளர்க்குறீங்க.
அடை கட்டு நான் முதல் வச்சிருந்தேன். ஒரு ஆள் தனக்கு குஞ்சு வேண்டாம் போல் 13 குஞ்சு 2 இடத்துல 8 குஞ்சை கொடுத்துட்டு மிச்சம் நான் ஒரு 5 குஞ்சை வச்சு வளர்த்துட்டு இருக்கிறேன்.
ஆ நல்ல இதாக இருக்குது, என்ன சோலையாக இருக்குது இந்த இடம் வந்து நல்ல சோலையாக இருக்குது. சரி, அப்போ அக்காட பிரச்சனை அப்படி இருக்குது. என்ன உதவி அக்கா எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
நான் இந்த 2 பிள்ளைகளையும் வளர்க்குறதுக்கும் படிக்கிறதுக்கும் ஏதாவது முன் வந்து உதவி செய்தீங்கன்னா அது இப்போதைக்கு எனக்கு முக்கிய.
யாருக்கு?
பிள்ளைகளுக்கு வா கொலசிப் படிக்கிறா மூத்த மகள்.
யாரு இப்போ இதில் நின்றவா கொலசிப்போ?
ஓ, கொலசிப் இப்போ 4ஆம் ஆண்டு முடிச்சு வர வருஷம் கொலசிப் கிளாஸுகளுக்கு எல்லாம் வெளியில் விடுற இல்லை வசதி இல்லை காரணத்தால்.
எத்தனாம் ஆண்டு
அப்போ நான் விடுற இல்லை, வீட்டை வச்சு நான் தான் இயன்ற அளவு சொல்லி கொடுத்தோன்னு இருக்கிறேன்.
கிளாஸுக்கு விடுறையில்
பேர் சொன்னவன்
என்ன வேலை செய்து கொண்டு இருந்தவர் இங்கே இருக்கேக்க?
இங்கே அவர் ஒரு வேலையும் சரி ஒரு கொத்த கூப்பிட்டா மட்டும் போவார். அதை பாலும் இருந்துட்டு தான்.
ஆ
மறுபடியும் நான் நீத்து பட்டி இழைக்கிறேன். நான் நீத்து பட்டி இழைச்சி தான் இந்த பிள்ளைண்ட கட்டணங்கள், பள்ளிக்கூட காசுகள், பேப்பர் காசு.
அவாக்கு படிப்பு செலவுன்னு என்ன செலவு?
அவ பேப்பர் இப்போ பேப்பர் எடுக்கணும் வெளியே இருந்து, அந்த பேப்பர் காசு கட்டணும்.
ஆ
இப்போ 700 ரூபா கட்டணும்னு சொல்லி பள்ளிக்கூடத்தில் வேலை செய்த காசு தான் கட்டினேன் நான்.
பேப்பர் காசுண்டா இப்போ
பேப்பர் காசு அவள் படிக்கிறதுக்கு நீ தேவையான பேப்பர்கள் முழு காசுன்னு நான் கட்ட வேண்டி இருக்கும்.
யாரு கட்டணும்?
சேராக்களுக்கு சார் பேப்பர் எடுப்பேன்.
பள்ளிக்கூடத்துக்கு. ஆ
அப்போ நான் காசு அவை கேட்குற கட்டணத்தை கொடுத்தா தான் நான் பேப்பர் செய்து பிள்ளைகளை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்போ அது இப்போ நான் வந்து என்ன வந்து பார்க்குறேன்னு சொன்னால், இப்போ அப்படி படிப்புக்கு இதுக்குன்னு இப்போ அவ சின்ன பிள்ளை தானே, அதெல்லாம் நீங்கள் தான் பார்க்கணும்.
ஆமாம்,
அதை இப்போ பேப்பர் செலவு இதுகள்ன்றைக்குள்ள அது தனியாக இப்போ வளர்ந்து ஒரு யூனிவர்சிட்டி படித்து கொண்டு இருக்கிறா, இல்லை ஏஎல் படிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு கடைசி நேரங்களில் அப்படியான உதவி செய்யலாம்.
ஆ
இவ வந்து சின்ன பிள்ளை, இப்போ ரெண்டு பிள்ளைகளும். இப்போ உங்களுக்கு சுய தொழில், இப்போ நீங்கள் இதில் முயற்சி செய்கிறீங்க, இது செய்கிறீங்க, ரைட். உங்களுக்கு என்ன செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படி ஒரு உதவி? இப்போ நான் உதவி செய்கிற தெரியும் தானே. இப்போ இந்த வீடியோ பதிவை வந்து பார்த்தா அதில் பார்க்குறாக்கெல்லாம் செய்கிறது.
ஆமாம்,
இப்போ நீங்கள் ஒரு உதவியை வந்து கேட்க கேட்க இப்போ உங்களோட பிரச்சனையை சொல்லியிருக்கிறீங்க. கணவருக்கு வந்து மனநல பிரச்சனை இருக்குது, அதால் இப்போ நீங்கள் தான் குடும்பத்தில் முழுமையாக கொண்டு போய் கொண்டு இருக்கிறீங்க.
குடும்பத்தை நான் தான் பார்த்துக்கணும்.
அப்போ 400 ரூபா சம்பளத்துக்கு சமைக்கிறதுக்கு ஸ்கூல் பிள்ளைகள் 5ஆம் ஆண்டுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கான சமையலை வந்து செய்கிறா. அதே மாதிரி வீட்டில் தோட்டத்தையும் செய்து கொண்டு இதில் இருக்கிற வருமானத்தை வச்சு தான் உங்களோட வாழ்க்கை வந்து போய் கொண்டு இருக்கு.
ஆமாம்,
இப்போ இதை கடந்து இது ரெண்டையும் சேர்த்து இதோட சேர்த்து ஏதாவது வருமானத்தை கூட்டக்கூடிய மாதிரிக்கு ஏதாவது சுய தொழில், இப்படி ஒரு தொழில் ஒன்று நான் செய்வேன், இப்படி செய்வேன் என்று சொல்லக்கூடிய மாதிரிக்கு ஏதாவது இருக்கா?
நான் தைப்பேன்.
ம்.
ஒரு தையல் மிஷின்னு சொன்னால் அந்த கடையில் கொஞ்சம் துணியெல்லாம் பீஸ் பீஸாக வேண்டி குழந்தைகளுக்கான காய்ச்சட்டிகள் சின்ன சின்ன சட்டையெல்லாம் தைச்சி நான் கடைக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி
எவ்வளவு காலம் உங்களுக்கு தையல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது?
நான் தையல் இன்றைக்கு 10 வருஷம். நான் ஆரம்பத்திலேயே 2010 படித்து சான்றிதழ் எல்லாம் இருக்கு என்னட்ட.
தையல் பழகினதுக்கான
அப்போயிலேருந்தே நான் தைச்சு கொண்டு தான் இருக்கிறேன். இப்போ எங்களோட பிள்ளைகளுக்கெல்லாம் நான் வழியால் தைக்க கொடுக்குறேன் இல்லை, நானே தைச்சு ஸ்கூலுக்கு எல்லாம் உடுப்புகளெல்லாம் தைச்சு கொடுக்குறது நான் தான்.
எங்கே போய் தைக்கிற நீங்கள்? எங்கே போய் தைக்கிற நீங்கள்? மிஷின்
மிஷின் அம்மா உள்ள
அம்மாட்ட கிடக்கிற மிஷினில் வச்சு தைச்சு கொடுக்குறது.
தைக்கிறேன்.
உங்களுக்கு மிஷின் இருந்தால் நீங்கள் அதை சுயமாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
சுயமாக நான் ஒரு தொழில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
அம்மாக்கள்கிட்ட மிஷின்?
அது அங்கே இருக்குதா பாவம் தைக்கிறபடியாக எல்லாரும் அவை வேண்ட பொருளை தானே பாதுகாப்பினோன்னு நான் இருந்தாலும் இனி நூல் செலவு இனி அதுகள் இதுகள்னு பார்க்க போய்க்க எப்படியும் அவை தேடி வைக்கிற நாங்கள் போய் யூஸ் பண்ணுறது அவ்வளோ இது இல்லை.
ம். ஆ.
இப்போ சுய தொழில் ஒன்று சொல்லி வந்துட்டா அப்படி நான் வார வருமானத்தை கொண்டு நான் நூலை ஊசியை அதுகளை நான் வேண்டி எந்த தேவைக்கு வைப்பேன்.
ம்.
பிளாஸ்டிக்குகள் லேசுகள் அதெல்லாம் வேண்டி வச்சேன். நான் திருப்பி அதை மேற்கொண்டு இன்னும் 4 உடுப்பை தைச்சு கடை இருக்கும்.
அம்மாவும் அந்த அதான் தொழிலாக செய்கிறாவோ?
அம்மா அவள் தான் அவாட்டான் முழுமையாக நான் தையலை கற்றுக்கொள்ள வேண்டி வந்ததே அம்மாவால் தான்.
அம்மாவும் இன்று வரை பயலில் உள்ள உடுப்புகள் எல்லாம் எடுத்து அடித்து கொடுக்குறவா?
நல்ல ஒரு அடித்து கொடுக்குறவா. மற்ற ஸ்கூலால் யாரும் கொண்டு வந்து வந்தால் தைச்சி கொடுக்குறேன் நான். இந்த கோட் கூட நான் தைச்சி கொடுத்தேன் ஸ்கூலுக்கு.
கடைசியாக பேண்டுக்கு.
இப்போ உங்களோட இதுக்குல்ல அதுக்கு முதல் படித்த முதலாம் ஆண்டு பிள்ளைகளுக்கு நான் தைச்சி கொடுத்தேன் கோட்.
அக்கா வந்து எங்கே சமைக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதவி படிக்கிற பள்ளிக்கூடத்தில் தான். அப்போ அங்கே போய்க்கலையும் அங்கே நிகழ்வுகள் இதுகளுக்கு போய்க்கலாம். அக்கா வந்து உதவின்னு சொல்லி தன்னை பாட்டை வந்து பாருங்கள், எனக்கு ஒரு உதவி செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தா. அப்போ நேற்று எப்போ வந்து நீங்கள் கடைசியாக வீட்டை?
நான் நேற்று வந்து தான் நான் கடிதம் கொடுத்துட்டு வந்தேன்.
ஓ, கடிதம் ஏதோ எழுதி கொண்டு வந்து கொடுத்துட்டு வந்தேன் நீங்கள் மேம்.
ஆமாம்,
என்ன? ஓ, கடிதம் கொண்டு வந்து கொடுத்துட்டு வந்திருக்கிறா. அப்போ தன்னை நிலப்பாட்டை வந்து பாருங்கள், வந்து பார்த்து எனக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு சொல்லி. அப்போ அதைத்தான் நான் வந்து என்னென்னு சொல்கிறது, உதவி காசு என்று சொல்லி இப்போ நான் இப்போ ஆரம்பத்துக்கு ஒரு உதவின்னு செய்வேன். அதை கூட நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தொழில் முயற்சிக்கு வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். இப்போ இவ்வளோ காலம் எப்படி வாழ்ந்தீங்களோ அந்த வாழ்க்கையிலேயே அப்படியே போய்க்கொண்டு இப்போ தர்ற பணத்தை வச்சுக்கொண்டு வேறு என்ன இதை ரெண்டு மூன்று ஆக்கலாம் அப்படி யோசிக்கிறவங்க மட்டும்தான் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போக முடியும்.
அதை போகக்கூடிய மாதிரி.
மற்ற ஆட்கள் எல்லாருமே காசு எவ்வளவு இருந்தாலும் செலவழிக்கலாம். என்ன சிம்பிளாகவே அவ்வளவு எல்லாற்ற நோக்கமும் என்ன அப்படின்னு சொன்னால்
அதுதான் எனக்கு தந்து 2 கிழமை கொடுக்க 2000 ரூபா தருவா. அதுக்குள்ளே இந்த பிள்ளைகளோட படிப்பு செலவையும் பார்த்து வீட்டுக்கு ஏதோ ஒரு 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 கிழமை டீச்சர் தருவா.
6 2000
ஒரு கிழமைக்கு ஒருக்கா தான் சம்பளம் தருவா. 400 ரூபா படி ஒரு 5 நாளுக்கும் சேர்த்து தருவா. அந்த காசு அது வந்து சமையலுக்கு பொதுவாக போடுற காசில் இப்போ சமைக்கிற வைக்கன்னு சொல்லி ஒரு தொகை சின்ன தொகையோட ஒதுக்குவினேன்.
அவைகளுக்கு என்ன எங்கே இருந்து சம்பளம் அரசாங்கத்தால் வழங்கும்?
சமையலுக்கு வேண்டிய பொருள்ல இருந்து ஒரு 400 ரூபா ஒதுக்கித்தான் எனக்கு இவ்வளோ காலம் தந்தவ. இப்போ அது திருப்பி மேற்கொண்டு நான் கூட கொஞ்சம் கேட்டேன், உதவியாக செய்யுங்கோண்டு.
எவ்வளோ 2-3 மணி தேவை வேலையா? எவ்வளோ நேர வேலை?
நான் ஒன்றரை மட்டும் நிற்கிறேன். நான் காலமைக்கே போய் ஐயாத்துக்களெல்லாம் கழுவி பிள்ளைகளோட சாப்பாடெல்லாம் கொடுத்து பிள்ளைகளோட பிளேட்டெல்லாம் கழுவி சகல வேலையும் செய்து ஒரு அரை நேரம் வேலை அங்கேயே போகுது.
காலமாக போய் என்ன சாப்பாடு கொடுப்பீங்க பிள்ளைகளுக்கு?
சோறு கறி 3 வித கறி வைப்பேன்.
கறி
ஒன்று இலக்கறி உண்டு, மற்ற ஒரு குழம்பு கறி, ஒரு வெள்ளைக்கறி.
3 கறி வைப்பீங்க.
அதுக்குள்ள வெள்ளிக்கிழமையில வாழைக்காய் பொரியல், அப்பள பொரியல், மிளகா பொரியல், அந்த அதே மாதிரி செய்கிறது நாங்கள். இந்த பிள்ளைகள் கொஞ்சம் விரும்பக்கூடிய முறையில் செய்கிறோம் நாங்கள்.
விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரிக்கு.
ஓ, பிள்ளைகளுக்கு அந்த நாங்கள் வித்தியாசமாக கொடுக்க அவை கொஞ்சம் விருப்பம் வரும் தானே.
அப்போ அது வேர்ல்டு விஷனால் கொடுக்குறாங்களாக்கும் என்ன?
செயற்கை சிலிண்டரால் கொடுக்கணும்.
சேவ் the சில்ட்ரனால அந்த பள்ளிக்கூடத்துக்குண்டு ஒரு பொன்சஸ் இருக்குது.
ஓ
அந்த இதில் வர்ற நிதியில் நீங்கள் சமையல்
ஆமாம்,
நல்ல விஷயம். அப்போ அதுவும் ஒரு சிறப்பான செயல்பாடு தான். அப்படித்தான் பார்த்தாலும் அக்கா அவ்வளோ பிள்ளைகளுக்கும் சமைச்சு சாப்பாடை வந்து வழங்கி கொண்டு இருக்கிறா. அதுவே ஒரு சிறப்பான செயல்பாடு தான். அந்த வருமானம் அவாவுக்கு போதுமானதா இல்லை. அதோட சேர்த்து இந்த வீட்டில் தோட்டங்கள் இதுகள் வந்து செய்கிறா. அப்போ அதை கடந்து தான் ஒரு கஷ்டமான நிலைப்பாடில் இப்போ 5ஆம் ஆண்டில் ஒரு பிள்ளையும் மற்றது நர்சரியில் படிக்கிற ஒரு பிள்ளையும் வந்து இருக்கணும்.
என்ன சரி.
இப்போ உதவி தன் வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு இன்னும் ஏதாவது ஒரு உதவி ஒன்று பெற்று தரையிலுமாண்டா பெற்று தாங்க என்று சொல்லி பல தடவை கேட்டிருந்தா. இப்போ அதைத்தான் நான் வந்து பார்த்தது. ஏதாவது ஒரு உதவியை செய்கிறேன்னு சொன்னால் அந்த உதவி நீங்கள் வச்சு வாழ்க்கை உள்ள பயனடையக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ஆமாம், அதானே
இப்போ என்னட்ட உதவியை வேண்டி சில பேர்ட்ட நிலப்பாடுகள், ஒரு சிலர் நிலப்பாடு அப்படித்தான் இருக்குது. இப்போ என்னட்ட உதவியை வேண்டி செலவழிச்சிட்டு இன்னும் மற்ற ஆக்கள்கிட்டையும் அடித்து உதவின்னு சொல்லி கேட்டு எல்லார்ட்டையுமே உதவி கொடுக்குற ஆக்கள் எல்லார்ட்டையுமே உதவின்னு கேட்கிறோம்.
அதுதான் உண்மைதான்.
அந்த உதவியை வச்சு கொடுக்குற உதவியை வச்சு அடுத்த தடவை சரி இப்போ நான் இப்போ ஒரு உதவி ஒன்று உங்களுக்கு தந்துட்டு போகிறேன், அடுத்த பதிவுக்கு வரைக்கும் அதை வச்சு என்ன செய்த நான் என்ன செய்திருக்கிறேன்னு சொல்லிக்க ஒரு இதை வச்சு பிரயோசனப்படுத்தி இருக்கிறேன், இப்படி செய்திருக்கிறேன் அப்படின்ற அளவில் இருக்கணும்.
ஆமாம் ஏன்னா தையல் இயந்திரம் கொண்டு தந்திரம்னு சொன்னால் அதை நான் வச்சு இந்த பிள்ளைகளோட தேவையும் செய்யலாம்.
அப்படி
வெளியிலே நான் மேலதிகமாக தைச்சி 2-3 கடைகளுக்கும் கொடுத்து நான் அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
தையல் இயந்திரம்.
இப்போ சின்ன சின்ன பிள்ளைகளுக்கான உடுப்புகளை நான் தைச்சி போடுறதால சரி, அதில் நான் கடை விலையிலேருந்து ஒரு 50 ரூபா கூட வச்சு அடிப்பேன் அக்கா தான்.
பவுடர் உடிக்கிறாள்.
அப்போ நான் அதைத்தான் நான் வீட்டில் இருந்து செய்வோம்னு பார்க்கணும் தொழிலை. அந்த தையலையே தொடர்ச்சியாக நான் அதை காலம் முழுக்க செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கும் எனக்கு.
உங்களுக்கு தையல் வேண்டா என்ன எவ்வளோ மாதிரி செலவாகும்? நீங்கள் அதெல்லாம் விசாரித்து வைக்கலையா?
அது விசாரிக்கிறேன். நான் உங்களோட கதைச்சு மிஷினை ஒழுங்கு பண்ணி போட்டு கதைப்பு பண்ணிட்டு தான் நான் நேற்று வந்த நான் காட்ட பிரச்சனையை சொல்ல.
தையல் மிஷின். ஓ, அக்கா வந்து இப்படி அவளோட பிரச்சனையை வந்து சொல்லியிருக்கிறா. தையல் மிஷின் ஒன்று யாரும் உறவுகள் பண்ணி கொடுக்கக்குள்ள அவள் அந்த 2 பிள்ளைகளையும் வளர்க்குறதுக்கு அவளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக வந்து இருக்கும். பிள்ளைகள்ட்ட படிப்பு செலவு அது இதுகளை வந்து பார்க்குறதுக்கு அவள் உழைக்க தயாராக இருக்கிறா. அந்த இப்போ காணியையும் வந்து பார்த்துருப்பீங்க, காணியிலையும் வந்து பிரியோசனம் படுத்தி இருக்கிறா. அதே மாதிரி வேலையும் வந்து செய்து கொண்டிருக்கிறா. அதை கடந்து மேலதிக ஒரு வருமானம் அவளோட வாழ்க்கையை வந்து கொண்டு போகிறதுக்கு தேவை. அப்போ அதுக்கு தையல் வேலை வந்து சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. தையலை வேலை அம்மா வந்து ஆரம்பத்துலேருந்து செய்து கொண்டிருக்கிறதால அதில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி அப்போ தனக்கு ஒரு சொந்த மிஷின் வீட்டில் வந்து இருக்குமா, இந்த இப்போ மிஷினை வழங்குறாக்கள் ஆக ஒரு மிஷினும் வந்து வழங்கி ஒரு கொஞ்சம் மெட்டீரியலும் வேண்டி வழங்கினா நூல்கட்டையும் துணிகளையும் வந்து கொஞ்சம் வேண்டி வழங்கிக்கல அவைகளுக்கு அது ஒரு சிறப்பான வாழ்வாதாரமாக இருக்கும். அந்த தொழில் தெரிஞ்ச வேலுக்கு சிறப்பாக வந்து இருக்கும். அப்போ அவ ஏற்கனவே தெரியும் அம்மாட வீட்டில் எல்லாம் தையல் செய்து கொண்டிருக்கிறா, தண்டை பிள்ளைகளுக்குரிய உடுப்புகள் எல்லாம் அங்கே தான் தைக்கிறா. இப்போ அப்படி இருக்கக்குள்ள ஏற்கனவே நீங்கள் இதை யோசித்து வச்சுருந்தானீங்களா? இல்லை
நான் ஏற்கனவே இதைத்தான் நான் முழுமையாக நினைச்சி வச்சிருந்தேன். நான் யார்கிட்டையாவது ஒரு help கொண்டு கேட்பேன். அப்போ இப்போ நான் நேற்று வந்த அளவில் வீட்டை வாரேன்னு சொன்ன போல் நான் முழுமையாக உங்களோட கதைப்பமன்ட்டு தான் நான் ஆயத்தமாகவே இருந்தேன்.
இந்த விஷயத்தை தான் கதைப்போம் உண்டு.
இதைத்தான் கேட்போம்ண்டு.
ஓ, அப்போ அக்காட பிரச்சனையை எல்லாருக்கும் வந்து விளங்கி இருக்கும். இதுதான் பிரச்சனை. அப்போ இப்போ ஆரம்பத்துக்கு அக்காவுக்கு வந்து ஒரு உதவி ஒன்று வழங்குறேன். அந்த உதவியை எப்படி நீங்கள் பயன்படுத்த போகிறீங்கன்றதை வந்து நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். இப்போ கணவரை நம்பி வேலை இல்லைன்றது உங்களுக்கு தெரிஞ்சிட்டு அப்போ இதுவரை காலத்துக்கும் எப்படி போய் கொண்டு வந்தீங்களோ அந்த வாழ்க்கையை கொண்டு போகணும்.
அதுதான்
இதை வச்சுக்கொண்டு உழைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியை தேடுங்க.
அதுதான்.
அதை கடந்து வேறு யாக்கள் இதை பார்த்து உங்களுக்கு முன் வந்து உதவி செய்தால் அந்த உதவியை வந்து நான் பெற்று தருவேன். அப்போ அக்காட நிலப்பாட்டை கருத்தில் எடுத்து புவனா சிவான்னு சொல்லக்கூடிய இடம் வந்து கனடா. தற்போது வாழ்விடம் வந்து கரவெட்டி மத்தோனி வடமராட்சி. தற்போது வந்து கனடாவில் வந்து வசிக்கணும். அவரை வாழ்ந்த இடம் வந்து எந்த இடம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா கரவெட்டி மத்தோனி வடமராட்சி என்று சொல்லக்கூடிய இடத்தை சொந்த இடமாக கொண்டவா. கனடாவில் தற்காலிகமாக வந்து தற்காலிகமாக கனடாவில் வந்து வசித்து வரினம். புவனா சிவான்னு சொல்லக்கூடிய அக்கா வந்து என்னட்ட வந்து ஒரு தொகை பணத்தை வந்து தந்திருந்தா இங்கே உண்மையிலேயே கஷ்டமுள்ள உறவுகளுக்கு வந்து வந்து பார்த்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அக்காட நிலப்பாடு நீண்ட காலமாக இப்போ ஒரு 6 மாத கால பகுதியாக வந்து என்னட்ட உதவி வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறா. அப்போ மகள் படிக்கிற பாடசாலையில் தான் படிப்பிக்கிறா. அப்போ அவள் செய்கிற வேலையும் வந்து எனக்கு தெரியும். அது மாதிரி அவளை பற்றிய முழுமையான தகவலும் வந்து தெரியும். இப்போ எங்களோட இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிறபடியாக இதில் வந்து இவ சொன்ன விஷயங்கள் கதைச்சதில் பொய் சொல்கிறதுக்கு கொண்டும் இல்லை, எல்லாமே உண்மையான தகவல். அதை வந்து நான் உறுதிப்படுத்துகிறேன். யாராவது உறவுகள் அவளோட வாழ்க்கையை அவள் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறா, ஊக்குவிக்கிற விதமாக நீங்கள் ஒரு தையல் மிஷின் வந்து வேண்டி வழங்கி அதோடு சேர்த்து அந்த தையல் மிஷினுக்குரிய மெட்டீரியலையும் வழங்கிக்குள்ளே அவளுக்கு அது ஒரு சிறப்பான வாழ்வாதாரமாக இருக்கும். அவள் தன்னை சொந்த காலில் வந்து நிற்கக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். இப்போ செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். அந்த வருமானம் போதுமானதாக இல்லை. அதால் அதை இன்னும் கொஞ்சம் கூட்டிட்டு பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகளையும் படிப்பிச்சு இதுகளை செய்கிறதுக்கு தனக்கு காணாத அப்போ இப்படி ஒரு வாழ்வாதாரம் தாங்க அப்படின்னு சொல்லி அப்போ யாராவது உறவுகள் இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் வந்து வழங்கலாம். அப்போ நான் கனடா இருந்து புவனா சிவாவால் வந்து வழங்கப்பட்ட பணத்தை வந்து தாரன். சரியோ, புவனா சிவான்னு சொல்லக்கூடியவாவால் வந்து தரப்பட்டதில் இருந்து உங்களுக்கு 75,000 ரூபா பணத்தை வந்து தாரன். இந்த 75,000 ரூபா பணமும் உங்களுக்கு வாழ்வாதாரம் தான். இனி இந்த வீடியோ போட்டு உதவி வரும், வராமல் விடும். சில வேளை வராமே விடும். நிறைய பேருக்கு அப்படி இருக்குது, வராமையே இருக்குது. அப்போ அப்படி வராமல் விடும். வராம விட்டாலும் இதை வச்சுக்கொண்டு நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் செய்யறதுக்கு யோசிங்க. இதை வீண் விரயமாக இந்த பணத்தை வந்து செலவழிக்கக்கூடாது. பிறகு அவர் மிஷின் ஏதாவது யாரும் பார்த்து தர்றேன்னு சொன்னவர் தானே, மிஷின் வருமானு பார்த்துட்டு இதை நீங்கள் தேவையில்லாமல் செலவழிச்சிட்டிங்கன்னா அது உங்களோட இதை பார்த்து யாராவது இல்லை அந்த பிள்ளைக்கு நான் மிஷினும் துணியும் வந்து வேண்டி கொடுக்குறேன்னு யாராவது உள்ளம் இறங்கி முன் வந்தால் அதை வந்து வேண்டி தருவேன். வர தவறுனா அது உங்களுக்கு கிடைக்காது. அப்போ நீங்கள் எப்போவுமே இந்த பணத்தை வச்சுக்கொண்டு உங்களோட வாழ்க்கையை அடுத்த கட்டம் மேம்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு தொழிலுக்கு இதை வந்து பயன்படுத்துங்க. அவ்வளவுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். என்ன உங்கள்கிட்ட திறமை இருக்குது, என்ன தொழிலை செய்யலாம்னு புத்தியை பயன்படுத்தி இந்த இடத்துக்கு என்னத்தை நான் இதை வளர்க்க போறீங்களா, இல்லை ஏதாவது ஒன்று வேண்டி செய்ய போறீங்களா, கொடுக்க போறீங்க, அது உங்களோட திறமை. நீங்கள் இவ்வளோ காலம் வாழ்ந்ததில் உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை நீங்கள் வந்து செய்யலாம். இந்த பணம் வந்து உங்களுக்கு யாரால் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் புவனா சிவா, கனடாவிலேருந்து புவனா சிவாவால் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அவாக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன். நீங்கள் அவாக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
எனது கஷ்டத்தை கூறிய போது எனக்கு கருணாவிலிருந்து வழங்கின உங்களுக்கு நான் என்ன எப்படி நன்றி சொல்வேன்னு தெரியாது. இப்படி ஒரு காலகட்டத்தில் எனக்கு தந்து உதவி செய்ததுக்கு கோடான கோடி நன்றிகள்.
ஓ அக்கா,
இதைத்தான் நான் நன்றியை தான் சொல்லேன்.
ஓ கஷ்டமான நிலப்பாட்டில் இருந்தவா?
எங்கே இருந்தாலும் நல்ல ஒரு சேவையை செய்திருக்கிறார்.
ஓ
என்னை வாழ்நாளாக முழுமையாகவே நான் அவாக்காக என்னை உயிருக்கு மேலே நான் அவாக்காக பிரார்த்தனை செய்கிறேன்.
ஓ நானும் என்னுடைய
நோய் நொடியெல்லாம் நிறைஞ்ச மனசோட வாழணும் அவா.
ஓ புவனா சிவான்னு சொல்லக்கூடியவா, அவள் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி அக்கா வந்து வாழ்த்து வந்து தெரிவிக்கிறா.
புவனா சிவா. ஓ
அக்கால சம்பளம் உண்மையிலே அவள் ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் இருந்தவா, எத்தனையோ தடவை கேட்டவா. அப்போ அவள் வந்து விடிய புவனாக்காவை வந்து எடுத்து சொல்லியிருந்தா, ஒரு தொகை பணத்தை அனுப்பியிருந்தவா, ஒரு உதவி தான் செய்தனா, மிச்ச உதவி செய்யலை. அப்போ மிச்சத்தையும் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா.
இப்போ நாங்களும் வந்து டக்குன்னு கொடுத்துட்டு இல்லாத ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேவை, எல்லாருமே உதவி கேட்குறாக்கள்லாம். இப்போ எல்லாருமே இருந்தால் இப்போ இவாக்க என்ன தேவை, ரைட், என்னதுக்கு வர கணவர் உண்மையிலேயே வா கணவர் வா பெண் தலைமைத்துவ குடும்பம், கணவர் இருந்தும் அவரால் எந்த ஒரு பிரியோசனமும் இல்லை. அப்போ அவள் தான் எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னு இருக்கிறது. அப்போ அப்படி நிலப்பாடுகள் உண்மையான தேவையுடையவர்களுக்கு வந்து வழங்கணும். அதே மாதிரி நீங்களும் இந்த பணத்தை வீண் விரயமாக்காமல் இதுலேருந்து நல்லா வர பார்க்கணும். இதை பார்த்து யாராவது இனி மேல் அதிகமாக உங்களுக்கு உதவி போகிறாங்கன்னா எனக்கு சந்தோஷம். நன்றி எனக்கா.
நன்றி. எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம்.
சரி, மைக்கை தந்தீங்க, மைக்கை தந்தீங்கன்னா சரியா?
உங்களுக்கு எல்லாருக்கும் உதவி செய்த அத்தனை பேரையும் நான் கையெடுத்து கும்பிட்டு அதை கடவுளுக்கு சமனாக மதித்து அவை நீடொழி காலம் நோய் இல்லாமல் கடைசி காலம் வாழணும்.
சரியாக்கா, வாழணும், அவ்வளோதான்.
அதுதான் எனக்கு முதல் முக்கியம்.
அவைகளுக்கு அவையல் அப்படி ஆரோக்கியமாக இருக்கணும்.
சரியான ஒரு கஷ்டமான நிலைமையில இப்படி ஒரு உதவி செய்ததை நான் ஒரு கடவுளுக்கு சமனாக நினைக்கிறேன். அவையே
நானும் அந்த புவனா சிவான்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து உடல் ஆரோக்கியது சகல நீண்ட ஆயுளோடு இருக்கணும். இன்னும் நிறைய உறவுகளுக்கு வந்து அவர்கள் உதவியை வந்து வழங்கணும்.
அது உதவி செய்ய வேணும்.
நன்றி எனக்கா.
நன்றி.
75. ஓ 75.
75.
வழக்கமாக எல்லார்டையும் வந்து உறுதிப்படுத்துங்கன்னு சொல்லி கேட்குறது அக்காட்ட அதை கேட்காம மறந்து வந்துட்டோம். பிறகு என்ன இப்போ அப்படி இல்லை, சிலர் வந்து சொல்லுவீங்க என்ன அவ்வளோ பணம் தந்துட்டு போயில்லை, இவ்வளோ தான் தந்தவர்.
அது சரி.
அதுக்காகவே நாங்கள் உறுதி செய்து கொள்வது.
இல்லை, எனக்கு நீங்கள் செய்து இருக்கும்.
75 இருக்குது தானே? ஓகே, சரி அக்கா,
எனக்கு சந்தோஷம் உண்மையிலேயே. உண்மையிலே நான் என்னென்று சொல்லுவேன்னு தெரியாது உங்களை. இந்த டைம் எனக்கு இப்படி பொறுத்த டைம் வந்து செய்ததை என்றைக்குமே மேல்மையாக நினைப்பேன் நான்.
சரியா, நன்றி அக்கா. ஓ, நீங்கள் அது இதில் இதை நீங்கள் ஒரு முயற்சியானால் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டு நான் உண்மையாகவே இந்த உதவியை செய்ததுக்கான காரணம் அந்த பின்னுக்கு நீங்கள் செய்திருக்கிற விஷயங்கள், மற்ற அங்கே வந்து சமையல் எல்லாம் செய்து நீங்கள் உழைக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு கட்டாயம் உதவி செய்யணும். பெண் தலைமைத்துவ குடும்பம், இப்போ கணவரால் எந்த ஒரு இதுவும் இல்லைன்னு, அப்போ இதை நீங்கள் வச்சு சரியாக பயன்படுத்துங்க.
அவரும் கொஞ்சம் இந்த முறை வளமையை விட இந்த முறை சரியான ஒரு குழப்பம் பண்ணிட்டு போயிட்டார்.
குடிக்கிறவரோ
குடிக்கிற இல்லை, வருத்தம் கூடினோன்னு என்ன செய்யறேன்னு தெரியாம வரும் குடிசை பாவிக்கிறவர் கொஞ்சம் ஆள் இந்த முறை வளமையை விட இந்த முறை இப்போ கல்யாணம் செய்த காலத்துலேருந்து வளமையை விட இந்த முறை சரியான ஒரு தாழ்மையான நிலைமைக்கு போயிட்டார்.
குளிசா பாவிச்சு கொண்டு வந்தவர் வளமையை விட குழப்பம்.
தொண்டை சின்னமாவே கேட்டு பாருங்க, அப்படி ஒரு நிலைமையில இந்த முறை குழப்படி சரியாக செய்தார். தாங்க இல்லாமல் தான் நான் அம்மாட்ட அனுப்பினார், நீங்கள் போய் அங்கே இருங்க கொஞ்ச காலம், நல்ல நிலைக்கு வந்த பிறகு வாங்கன்னு அனுப்பியிருக்கிறேன்.
சரி அக்கா, சரியா வாரேண்ணா.